அன்பான பக்தர்களே, நமது அடுத்த ஆன்மீக பயணம் நம்மை அழைத்து செல்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தின் Thadikombu Soundararaja Perumal கோவில். இந்த கோவில் பக்தி, அழகு, கலை, வரலாறு அனைத்தையும் ஒன்றாக கொண்ட ஆன்மீக தலம். வரலாறு: இந்த கோவில் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. மாதுரை நாயக்கர் மன்னர் முத்தாள நாயக்கர் இவரின் ஆட்சிக் காலத்தில் கோவில் மிகப்பெரிய அளவில் விரிவாக்கம் பெற்றது. வரலாறு கூறுவதாவது, பெருமாள் திருப்பதி வெங்கடாச்சலபதி போலவே சுந்தரமாக திகழ்வதால் இங்கு சுந்தரராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். மூலவர் மற்றும் தாயார். மூலவர் சுந்தரராஜ பெருமாள், சாந்தம் நிறைந்த திருமுகம், கருணை மிகுந்த திருக்கோலம். தாயார் சுந்தரவல்லி தாயார். பெருமாள் தனது கருணை பார்வையால் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறார். தலபுராணம். புராணக் கதைப்படி பெருமாள் இங்கு சுந்தரமான ராஜா போன்று பக்தர்களுக்கு அருள் புரிய விரும்பினார். பல முனிவர்கள், பக்தர்கள் இங்கு தவம் செய்து பெருமாளின் அருள் பெற்றனர். திருமணத் தடைகள், பிள்ளை பேறு வேண்டுதல்களுக்காக மக்கள் அதிகமாக வருவதாக நம்பப்படுகிறது. கோவில் அமைப்பு: பிரம்மாண்டமான ராஜகோபுரம். உள்ளே நுழைந்தவுடன் பெருமாளின் சாந்தமான அருள். அழகிய மண்டபங்கள் நாயக்கர் கால சிற்பக்கலை அற்புதங்களை வெளிப்படுத்துகின்றன. கருவறை, அர்த்த மண்டபம், முகமண்டபம் அனைத்தும் சிறப்பான அமைப்பைக் கொண்டவை. திருவிழாக்கள்: ஆடிப்பூரம் தாயாருக்கான பெருவிழா. பவித்ரோத்சவம் மிகுந்த சிறப்புடன் நடைபெறுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் பக்தர்கள் பெருமாளின் அருளைப் பெற ஆவலுடன் வருகிறார்கள். ஆண்டுதோறும் நடைபெறும் பிரம்மோற்சவம் பக்தர்களின் பெரும் திரளால் மிகுந்த ஆனந்தமாக நடைபெறும். சிறப்புகள்: இந்த கோவில் திருப்பதி வெங்கடாச்சலபதியின் அழகை பிரதிபலிப்பதாக கூறப்படுகிறது. பெருமாள் சுந்தர முகத்தால், கருணை நிறைந்த பார்வையால் சுந்தரராஜன் என அழைக்கப்படுகிறார். திருமணத் தடைகள், பிள்ளை பேறு, குடும்ப வளம் ஆகியவற்றுக்காக மக்கள் இங்கு தரிசனம் செய்கிறார்கள். பல பக்தர்கள் இங்கு வந்து விரதமிருந்து வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொண்டுள்ளனர். பக்தர்களின் அனுபவங்கள்: நாங்கள் திருப்பதி செல்ல முடியவில்லை, ஆனால் சுந்தரராஜ பெருமாள் தரிசனத்தால் அதே புண்ணியம் கிடைத்தது என்று பலர் பகிர்கிறார்கள். சிலர் வாழ்க்கையில் சிக்கல்கள் நீங்கியதாகவும் திருமண தடைகள் விலகியதாகவும் கூறுகிறார்கள். ஆன்மீக பாடம்: இந்த தலம் நமக்கு சொல்லும் செய்தி: பெருமாளின் அழகு வெளிப்புறத்தில் மட்டுமில்லை, அவர் கருணை பார்வையில் உள்ளது. உண்மையான பக்தியுடன் வந்தால் எந்த தடைகளும் நீங்கும். அன்பான பக்தர்களே, இன்று நாம் கண்டது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள Thadikombu Soundararaja பெருமாள் கோவில். இங்கு தரிசனம் செய்தால் திருமண தடைகள் விலகும், பிள்ளை பேறு கிட்டும், குடும்ப வளம், ஆரோக்கியம் அனைத்தும் கிட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த ஆன்மீக பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.